Har Har Shankar Jai Jai Shankar. Subscribe பண்ணுங்க.
Sri Maha Periyava திருவடிகள் சரணம். என்னோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற அத்தனை பேருக்கும் நன்றி. என்னோடய சேனலில் பொது பரிகாரங்கள், சக்தி மிகுந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். எவ்வளவு தான் காசு பணம் அத்தனையும் இருந்தாலும் கூடங்க, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்கும். சில பேருக்கு காசு பணம் இல்லாமல் இருக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருக்கும். குடும்பத்துக்கு போதிய வருமானம் இல்லை, குடும்பம் ரொம்ப கஷ்டத்துலேயே தான் இருந்துக்கிட்டே இருக்குது, குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய எந்த ஒரு நல்லதும் செஞ்சு பார்க்க முடியலை, கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது, இல்லைனாக்கா குழந்தை பாக்கியம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி எவ்வளவோ பிரச்சனைங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெளியில் சொல்லவே முடியாத பிரச்சனைகள் கூட நிறையா இருக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து மன கஷ்டத்துலேயே இருந்துக்கிட்டே இருக்கிறவங்க. இப்போ நான் சொல்ல போகிற ஒரு அற்புதமான மந்திரங்க. இந்த மந்திரத்தை இன்றைக்கி சனிக்கிழமைக்குள்ளே இரவுக்குள்ளே சொல்லிவிடுங்க. சொல்லிவிட்டு நீங்கள் தினந்தோறும் சொல்லிக்கிட்டே வாங்க. எந்த மனக்குறை உங்களுக்கு தீரணும்னு நினைக்கிறீங்களோ அதை நினச்சி நீங்கள் தான் எனக்கு எப்பவும் துணையாக இருந்து நான் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை நீங்கள் தினமும் ஒரு தடவையாவது மனசார சொல்லிவிடுங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 கண்டிப்பாங்க உங்கள் மனக்குறைகள் அத்தனையும் தீர ஆரம்பிச்சிடும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கும். இந்த மந்திரம் உங்களுக்கு ஒரு காவலாக இருக்கும். இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை மேல். அந்த மந்திரம் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இரவுக்குள்ளே சொல்லிவிடுங்க. தினம்தோறும் சொல்லுங்கள். நீங்கள் நினச்சது அத்தனையும் கண்டிப்பாக உடனே நிறைவேறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம்.